ராஜேஸ்வரி ஹாய், வாங்க. மாலை வணக்கம். ஹாய். லைக் போட்டதுக்கு நன்றி. என்ன பண்ற? சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு, மதியம் சாப்பிட்டாச்சு, நைட்டு தான். நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? கடையில இருக்கியா, வீட்ல இருக்கியா? அத கொண்டு போய் கொட்டு எரி, அத கொண்டு போய் கொட்டு எரியட்டும். அத கொண்டு போய் கொட்டும் பக்கெட்ல எரியட்டும். live இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் போட்டதுக்கு நன்றி. லைக் போட்டதுக்கு நன்றி. முருகதாஸ் வாங்க, உங்களுக்கு சேலை தாங்க நல்லா இருக்கு. Thank you. சேலை தான் நல்லா இருக்கா? ஃப்ராக்கு நல்லா இல்லைங்களா? ஓகே, ஓகேங்க.
ஏன் டெலீட் பண்ணிட்டீங்க முருகதாஸ்? ஏன் மெசேஜ் டெலீட் பண்ணிட்டீங்க? சேலை நல்லா இருக்கு. Okay okay, thank you thank you. அப்புறம் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? விஷயம் அந்த யானை தரிச்சு அதையும் எடுத்துட்டு போனியா? வெங்காய தோல் இருக்கு பாரு, அதையும் கொட்டிடு. சுடிதாரோட சேலை ரொம்ப நல்லா இருக்கு. அப்படிங்களா? ஓகே ஓகேங்க. அப்புறம் சொல்லுங்க, லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சொல்லுவாங்க வாய் குட்டி என்ன பண்ற? சாப்பிட்டியா? நாங்கள் பிள்ளை சாப்பிட்டேங்க, மதியம் சாப்பிட்டேங்க. பண்ணும் நைட்டுக்கு தான் இனிமே. Tamilselvan like done 3, thank you Tamilselvan. அப்புறம் சொல்லுங்க. அப்புறம் சொல்லுங்க முருகதாஸ் சொல்லுங்க, தமிழ்ச்செல்வன் சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீ ராமா நான் உன்னை பார்க்கிறேன். நான் சாயந்தரத்தில் உன்னை பார்க்கிறேன். ஆமா, இல்லைன்னா 6 மணிக்கு.